ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு அடிமேல் அடி. வெளியேறும் சூரியகுமார் யாதவ். காரணம் இதுதான். ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கிரிக்கெட் தொடர் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு மிகப்பெரிய தலைவலியை கொடுத்திருக்கிறது. ஐபிஎல் வரலாற்றில் அதிக கோப்பை வென்ற அணி என மும்பை இந்தியன்ஸ் அணி சாதனை படைத்திருந்த நிலையில் அதனை தோனி தலைமையிலான சிஎஸ்கே அணி சமன் செய்துவிட்டது. சிஎஸ்கே அணியை பொறுத்தவரை கடந்த மூன்று ஆண்டுகளில் இரண்டு முறை கோப்பையை வென்றிருக்கிறது. ஆனால் இந்த மூன்று ஆண்டிலும் ஒரு முறைதான் பிளே ஆஃப் சுற்றுக்கு மும்பை இந்தியன்ஸ் அணி சென்றிருக்கிறது. இதனால் கேப்டனை மாற்றி சொந்த செலவில் சூனியம் வைத்தது போல் மும்பை இந்தியன்ஸ் அணி ரோஹித் சர்மாவை நீக்கி ஹர்திக் பாண்டியாவை சேர்த்திருக்கிறது. இதுதான் ரசிகர்கள் மத்தியில் பெரும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஹர்திக் பாண்டியா மும்பை இந்தியன்ஸ் அணி கேப்டன் பதவிக்கு திரும்ப இருப்பது வீரர்கள் மத்தியிலும் வரவேற்கப்படவில்லை. இந்த நிலையில் பும்ரா, சூரியகுமார் நடப்பு ஆண்டில் ஐபிஎல் தொடரில் விளையாடுவார்களா என்ற கேள்வி எழுந்துள்ளது. தற்போது சூரியகுமார் யாதவ் ஒரு முக்கிய முடிவை எடுத்திருக்கிறார். சூரியகுமார் யாதவுக்கு தற்போது ஹெர்னியா பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. இதனால் அவர் அறுவை சிகிச்சை மேற்கொள்ள உள்ளார். இதன் காரணமாக எட்டு முதல் பத்து வாரத்திற்கு அவர் முழு ஓய்வில் இருக்கப் போகிறார். இதன் பிறகு அவர் தேசிய கிரிக்கெட் அகாடமிக்கு சென்று தன்னுடைய உடல் தகுதியை மீட்கப் போகிறார். சூரியகுமார் டி டுவெண்டி உலகக்கோப்பையில் முக்கிய வீரராக திகழ்வதால் அவர் ஐபிஎல் தொடரில் விளையாடுவார் என தெரியவில்லை. இதனால் தமது உடல் தகுதி இன்னும் நூறு சதவீதம் பெறவில்லை என்று கூறி ஐபிஎல் தொடரிலிருந்து அவர் விலக அதிக வாய்ப்பு இருப்பதாக கிரிக்கெட் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதனால் சூரியகுமார் யாதவ் விளையாடவில்லை என்றால் அது மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு பெரும் பின்னடைவாக இருக்கும் என தெரிகிறது. சூரியகுமார் மேற்கொள்ள இந்த அறுவை சிகிச்சையை கண்காணிக்க பிசிசிஐ மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணி நிர்வாகமும் முடிவெடுத்திருக்கிறது. சூரியகுமார் யாதவுக்கு முழு உதவியும் பிசிசிஐ வழங்க ஏற்பாடு செய்திருக்கிறது. ஐபிஎல் தொடருக்கு முன்பு சூரியகுமார் முழு உடல் தகுதியை பெற்றுவிட வேண்டும் என மும்பை இந்தியன்ஸ் அணி ரசிகர்களும் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள்.